சாமி, கள ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு கள் இயக்கம். வாழை அதிகமாக பயிரிடக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. தற்போது வாழைப்பழத்திற்கு நல்ல விலை இல்லை. உலக அளவில் மதுவிலக்கு தோற்றுப்போயிருந்தாலும் ஒரு அரசின் இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருத்தல் வேண்டும். தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வரப்படும் வரை டாஸ்மாக் விற்பனை மதுக்கள் வாழைப்பழங்களை மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கப்பட வேண்டும். இந்த மது உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்த முடியும். பெரிய அளவில் தமிழ்நாட்டுக்கு அந்நிய செலாவணி ஈட்டிக் கொடுக்கும். அதுபோக கிராம பொருளாதாரம் மேம்படும். விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கும் இது உறுதுணையாக இருக்கும். ஆகவே தமிழ்நாடு அரசு மொலாசஸிலிருந்து மதுக்களை தயாரித்து வீட்டுக்கு, நாட்டுக்கு, உயிருக்கு கேடு என எழுதி விற்பதற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வாழைப்பழங்களில் இருந்து தரமான மதுக்களை தயாரிக்க தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். ஆண்டுகளுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. உள்ளாட்சி அமைப்புகளில் கொள்கை முடிவு ஏதும் எடுப்பதில்லை. நாடாளுமன்றத்தில், சட்டப்பேரவையில் எடுத்த முடிவுகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடங்களே இவை. ஆகவே இவற்றிற்கான தேர்தல் அரசியல் கட்சிகளுடைய தலையீடு, குறுக்கீடு, சின்ன ஒதுக்கீடு இல்லாமல் சிற்றூராட்சி வார்டு உறுப்பினர் பதவி முதல் மாநகராட்சி மேயர் பொறுப்பு வரை சுயேட்சை சின்னங்களை கொடுத்தே இந்த தேர்தல் நடத்திட வேண்டும். அப்படி நடத்தினால் நல்லவர்களும் வல்லவர்களும் ஒழுக்கம் உள்ளவர்களும் அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் பட்டு இருப்பவர்களும் பொறுப்புக்கு வர வாய்ப்பு உண்டு. இல்லாமல் போனால் இன்று இருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் நடத்தினால் அது அரசியல் கட்சிகளுடைய வேட்டைக்காடாகத்தான் உள்ளாட்சி அமைப்பு இருக்கும். ஆக தமிழ்நாடு அரசு இதை உணர்ந்து போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை மக்கள் நலன் கருதி நாங்கள் வைக்கின்றோம். விவசாயம் எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுகின்றது என்பதற்கு ஒரு உதாரணம், 60% இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பத்ம விருதில் எவ்வளவு கொடுக்கின்றார்கள் என்பதை கணக்கிட வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது பத்ம விருதுகளில் கூட விவசாயமும் விவசாயிகளும் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். ஆக மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளை இரண்டாம் தர குடிமக்களாகவே வைத்திருக்கின்றனர் என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. விவசாய வருமானம் இரட்டிப்பாக வேண்டுமேயானால் சம்பள கமிஷன் பரிந்துரையை ஏற்று நடைமுறைப்படுத்துவதைப் போல விவசாய கமிஷன் பரிந்துரையும் ஏற்று அரசு செயல்படுத்திட வேண்டும். அப்படி செயல்படுத்தினால் மட்டுமே விவசாயிகளுடைய வருவாய் இரட்டிப்பாக்கும். சம்பள கமிஷன் பரிந்துரையைப் போல விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்று செயல்படுவது மட்டுமே. இலவசம், மானியம், சலுகை, கடன், கடன் தள்ளுபடி, காப்பீடு, நிவாரணம், வருமான வரி விலக்களிப்பு போன்றவைகளெல்லாம் விவசாயிகளுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் விடுக்கும் சவாலே ஆகும்.
அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை கள் இறக்குவதும் பருகுவதும். இதை வலியுறுத்தி வரும் 2020 ஜனவரி 21 முதல் தமிழ்நாடு முழுவதும் கள் இறக்கி விற்பனை செய்யப்படும். இந்த அரசு போராளிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? இதற்கு தமிழ்நாடு அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதற்கு முன்பாக இந்த அரசு ஒரு நல்ல முடிவு எடுத்து அறிவிக்கும் என்ற நம்பிக்கை போராளிகளுக்கு உண்டு. திருக்குறள் ஒரு உலக பொதுமறை. இந்த நாடு, இந்த மொழி, இந்த இனம், இந்த மக்கள், இந்த நிறத்தை கொண்டவர்கள் உயர்ந்தவர்கள் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆகவே திருக்குறளை உலக அளவில் ஏற்றுக்கொள்கின்றார்கள். உலக பொதுமறை எனவும் அது அனைவராலும் கருதப்படுகின்றது. பல மொழிகளில் இதை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. பலரும் குறிப்பாக நாடாளுமன்றத்தில், ஐக்கிய நாடுகள் சபையில் குரல் ஒலிக்கின்றது. ஆகவே இந்த குறளை பால் பாக்கெட்டுகளில் அச்சிடுவதாக பால்வளத்துறை அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். திருக்குறள் என்பது ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு நூல். அதே நேரத்தில் திருவள்ளுவர் சிலை என்பது ஒரு கற்பனையானது. இப்போது நாம் வாழும் காலத்தில் அதற்கு வடிவம் கொடுக்கப்பட்டது. அந்த சிலைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் திருக்குறளுக்கு கொடுப்பதில்லை. ஆகவே அந்த கற்பனையான ஒன்றை விட்டுவிட்டு உயிரோட்டம் உள்ள திருக்குறளை கற்க தமிழ்நாட்டு மக்களும் உலக மக்களும் முன்வர வேண்டும். அப்படி வந்தால் உலகில் அமைதி தவழும். ஆண்டிலும் கடந்த ஆண்டிலும் மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் கடலுக்கு சென்றிருக்கின்றது. இந்த 2018 பிப்ரவரி 16ஆம் தேதி உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் தண்ணீர் கர்நாடகாவிலிருந்து வரவில்லை. இனிமேல் அணையில் நீரை தேக்கினால் அணைகள் உடையும் என்ற அடிப்படையில் அணைகளுடைய பாதுகாப்பு கருதித்தான் திறந்திருக்கின்றார்கள். பற்றாக்குறை வருகின்ற காலங்களில் பருவமழை குறைகின்ற போது கர்நாடகம் தமிழ்நாட்டுக்கு விடப்போவதில்லை. அவர்களுடைய தேவை போக தமிழ்நாட்டை வடிகாலாக வைத்துத்தான் திறப்பார்கள். கடந்த 28 ஆண்டுகளாக இதுதான் நடந்திருக்கின்றது. ஆக இந்த காவிரி தீர்ப்பால் தமிழ்நாட்டுக்கு எந்த பலனும் ஏற்படவில்லை. தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சம் தீர்ப்பில் இடம்பெறுவது மட்டுமே இதற்கு தீர்வு.
கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி கர்நாடகாவுக்கு 284.75 TMC, தமிழ்நாட்டுக்கும் புதுவைக்கும் 177.25 TMC, கேரளாவுக்கு 21 TMC என்ற அடிப்படையில் எப்படி பெட்ரோல் டீசல் விலையை தினந்தோறும் நிர்ணயம் செய்து அரசு அறிவிக்கின்றதோ அதை போல கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தினந்தோறும் பங்கிட்டு தீர்ப்பின் அடிப்படையில் அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுத்து விட வேண்டும். இதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கும். இதுதான் இரு மாநில மக்களுடைய மோதல் போக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். நாட்டினுடைய இறையாண்மையை, ஒருமைப்பாட்டை காப்பதாகவும் இது அமையும். ஆகவே தமிழ்நாடு அரசு இதில் தனிக்கவனம் செலுத்தி ஒரு மறுசீராய்வு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய முன்வர வேண்டும். அரசியலில் வெற்றிடம் இல்லை. அப்படி வெற்றிடம் இருந்தால் அந்த வெற்றிடத்தை நிரப்ப வேண்டியவர்கள் வாக்காளர்கள். வாக்காளர்கள் தான் வெற்றிடத்தை நிரப்ப முடியுமே ஒழிய ஒரு நடிகரோ ஒரு தனிநபரோ அந்த வெற்றிடத்தை நிரப்பிவிட முடியாது. ஆக இது ஒரு ஜனநாயக நாடு. மக்களுடைய எண்ணங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் ஏற்ப அவர்கள்தான் வாக்களிக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்களிக்கக்கூடிய நாடுதான் மக்களாட்சி நிலவும் ஒரு நாடு. இந்த நாட்டில் வெற்றிடம் ஏற்பட்டு இருக்கின்றது என்று கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் ஒரு சினிமா நடிகர் இப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டை பற்றி ஒரு விமர்சனம் செய்வது ஏற்புடையது அல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசியலில் சினிமா துறைதான் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த அளவில் ரொனால்டு ரீகனோடு சினிமா மோகம் நின்றுவிட்டது. ஆந்திராவில் NTRோடு முடிந்துவிட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக சினிமா ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றது. திரைப்பட நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று யாராலும் தடை விதித்துவிட முடியாது. அதே நேரத்தில் அவர்களுக்கு மட்டும்தான் ஆளுகின்ற தகுதி மற்றவர்களோட கூடுதலாக இருக்கின்றது என்பதையும் ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆகவே சினிமா மோகம் மறைய வேண்டும். உதாரணமாக கேரளாவிற்குள் சினிமா நுழைய முடியவில்லை. கேரள பத்திரிகை ஒன்று எழுதுகின்றது, நயன்தாரா ஒரு நடிகை, அறம் என்ற திரைப்படத்தில் நல்ல மாவட்ட ஆட்சியராக நடித்து தமிழ்நாட்டு மக்களின் மனதில் இடம்பெற்று விட்டார். அடுத்து ஒரு நல்ல அரசியல்வாதியாக ஒரு திரைப்படத்தில் நடித்து அதைத் தொடர்ந்து ஒரு கட்சி ஆரம்பித்து தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதி. ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள் என அந்த பத்திரிகை பதிவு செய்திருக்கின்றது. இவ்வாறான பதிவு எப்படிப்பட்டதென்றால் ஒவ்வொரு தமிழனையும் பீய்ந்து போன செருப்பால் அடிப்பதை போன்று இருக்கின்றது. ஆக அடுத்த மாநிலத்து மக்களும் உலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் தமிழ் இனத்தை கேவலம் செய்கின்ற அளவுக்கு நிலைமை மோசமாகி விடக்கூடாது. ஆகவே இனி வரக்கூடிய தேர்தல்களில் உள்ளாட்சி தேர்தல் உட்பட இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்காளர்கள் வாக்களிக்க முன்வந்தால் மட்டுமே இந்த பழிச்சொல் நீங்கும்.